Hello friends, welcome to A K M Family vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அத்திப்பழத்தை வச்சு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான பழம் வச்சு ஒரு ஜூஸ் தான் போட போகிறோம். அது எப்படி பார்க்குறோன்னா வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி என்னன்னு தெரியல, நம்ம ஆள் திடீர்னு வெளியில் போனவர் கிடுகிடுன்னு ஒரு கவர் நிறைய அத்திப்பழம் கொண்டுட்டு வந்திருந்தாரு. சரி ஓகே ஜூஸ் போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஃபர்ஸ்ட் இந்த அத்திப்பழத்தில் வந்து பூச்சி வந்து நிறையா இருக்கும். அதனால வந்து நம்ம கொஞ்சம் தண்ணியில் நல்லா உப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு நல்லா உப்பை கரைச்சி விட்டு அந்த பழத்தை உள்ளே போட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம நல்லா ஊற வச்சு வச்சுக்குவோம். அப்படி நம்ம ஊற வைக்கும்போது அந்த அத்திப்பழத்தில் எப்படிதான் உள்ள பூச்சி இருக்குன்னே தெரியாது. அந்த கொரு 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 கொருன்னு விதை இருக்கும். அந்த கொரு கொருன்னு விதைக்குள்ள வந்து அப்படியே குட்டி குட்டியா பூச்சி புழு இந்த மாதிரி வந்து நிறையா முண்டு. இதுக்கு முன்னாடி நான் ஜூஸ் போட்டப்ப பார்த்துருக்குறேன். அப்போ வந்து இந்த மாதிரி பண்ணாம பண்ணியாச்சு. நல்லா ஒரு கால் லிட்டரு பால் வாங்கிட்டு வந்து அதையும் நல்லா காய வச்சு வச்சுக்கிட்டு நம்ம இந்த பாருங்க இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருந்தால் போதும். நம்ம கையில எடுத்து தொட்டோம்னா இந்த தண்ணிக்குள்ள உப்புல போடுறதுக்கு முன்னாடி அது கையில உரிச்சோம்னா அந்த தோல் உரிக்க வராது. இப்போ எடுத்து உரிச்சு பார்த்தோம்னா சூப்பரா உரிய உரிச்சு வரும். அதுதான் கரெக்டான பக்குவம் ஊறி இருக்கிறது. இப்போ வந்து உப்பு தண்ணியெல்லாம் நம்ம வடிச்சிட்டு ரெண்டு டைம் நல்லா ஃப்ரெஷ் வாட்டர் வச்சு நல்லா கழுவி எடுத்துக்குவோம். ரெண்டு சைடு உள்ள காம்பை வந்து நம்ம கத்தி வச்சு நல்லா க்ளீனாக கட் பண்ணி விட்டு நீட்டாக மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். ஜூஸர் இருந்தால் ஜூஸரில் சேர்த்துக்கலாம், ஜூஸர் இல்லை அப்படின்னா மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா குட்டி குட்டியாக ஒன்றாக்கு நம்ம இதை வந்து கையிலே தொட்டோடனே அது பாட்டுக்கு கலந்துட்டு ஓடுது. அப்படியே தனித்தனியாக கையிலே பிச்சு எடுத்துடலாம் மாட்டேன் இருக்குது. கத்தி கூட வச்சு தே இருக்கு நறுக்க தேவையில்லை. பட் அந்த காம்பு வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து இந்த இந்த காம்பை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். காம்பு கட் பண்ணுறதுக்கு வந்து கத்தி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா கட் பண்ணி எடுத்து விட்டுட்டு ஒரு ஆளுக்கு வந்து நாலு அல்லது அஞ்சு பழமே போதுமா இருக்கும். நம்ம எத்தனை பேர் இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பழம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஜூஸ்னா ரொம்ப விரும்பி குடிக்கிற ஆளாச்சா, அதனால ஒரு ஆறு பழமே போட்டுக்கிட்டேன். அஞ்சுல இருந்து ஆறு ஏழு பழமே போட்டு நல்லா இனிப்பு நல்லா சாப்பிட்ற ஆளு. பாருங்க கை கூட மனசு வரமாட்டேங்குது வைக்கிறதுக்கு, திரும்ப திரும்ப அள்ளிட்டு தான் இருக்கு. மூணு ஸ்பூன் போட்டாச்சு, மறுபடியும் அள்ளுறேன். நல்லா செம்மையா இருந்துச்சு. நாட்டு சக்கரை போட்டு பால் ஊற்றி நம்ம செய்யும் போது அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இது வந்து நமக்கு நார்ச்சத்து அதிகமா உள்ளது இந்த இது வந்து அத்திப்பழம். அதனால வந்து எல்லாருமே சாப்பிடலாம். சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க முத கொண்டு எல்லாருமே சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. சர்க்கரை வியாதி உள்ளவங்க வந்து சுகர் போட்டுக்காம அப்படியே அடிச்சு குடிச்சிடலாம். நல்லா இப்போ கிரைண்ட் பண்ணிட்டு வந்துருவோம். நல்லா கிரைண்ட் பண்ணா பார்க்கவே அப்படியே ஜெல்லி மாதிரி அப்படியே அழகா இருக்குது. பார்க்கையில அவ்வளோ டேஸ்டா எச்சி ஊறுது. பார்க்கும்போதே அவ்வளோ ஜெல்லி மாதிரி அப்படியே கொல கொல கொலன்னு இருக்கு.
சரி டெக்கரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு டம்ளர்ல கண்ணாடி டம்ளர் எடுத்து வச்சு ஊத்திட்டு டெக்கரேஷன் பண்றேன்ற பேர்ல தூக்கி கொண்டே பழம் பழம் இருக்கிற சட்டிக்குள்ளேயே வச்சு குண்டானுக்குள்ளேயே வச்ச பார்த்தேன்னா செட் ஆகலை. அந்த எடுத்து கீழே வை, ஒரு ஒரு பழமா எடுத்து கீழே அரேஞ்ச் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பழமா எடுத்து அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அரேஞ்ச் பண்ணி பார்க்கும்போது சூப்பரா இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த சைடு இருந்து பாக்குறது, அந்த சைடு வச்சு பாக்குறது, கீழே பாக்குறதுன்னு சொல்லி நான் நல்லா பார்த்துட்டு உட்காந்துருந்தேன். ஆனா நல்லாதான் இருந்துச்சு பழம் டேஸ்டா. குடிச்சிட்டு உட்காந்தா பேசிட்டு இருக்கேன், நல்லா தெம்பா செம்ம டேஸ்டா இருந்துச்சு. இது வந்து ர- ரத்தம் இல்லாதவங்களும் அதிகமா விரும்பி சாப்பிடலாம், நல்லா சாப்பிடலாம். ரத்தம் வந்து கன்சீவா இருக்கிறவங்கலாம், ரத்தம் கம்மியா இருக்கிறவங்க, ஹீமோகுளோபின் அதிகமா இல்லாம இருக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லாருமே வந்து இதை சாப்பிடலாம். ஃபர்ஸ்ட் டைம் குடிச்சப்ப அந்த அந்த அளவுக்கு டேஸ்ட் தெரியல, மறு டைம் குடிச்சப்பதான் நல்ல டேஸ்ட் தெரிஞ்சு. ஓகே, நம்ம சேனலை எல்லாரும் பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். Thanks for வாட்சிங். Bye bye.